கோவை மாவட்டம் akkaraisengapalli ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி பச்சா கவுண்டனூர். இந்த பகுதியில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி இல்லாமல் இருந்தது. தற்பொழுது முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் நாற்பத்தி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிலோமீட்டர் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டு கோரிக்கை நிறைவேறி மகிழ்ச்சி அளித்தாலும் சாலையில் சில இடங்களில் சிறு பாலம் அமைக்க வேண்டிய நிலை உள்ளது. ஏனெனில் மழைக்காலங்களில் இந்த சாலையை கடந்து செல்ல நீர்வழிப்பாதை இல்லாததால் சாலை பழுதடையும் வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த சாலையில் சிறு பாலங்கள் அமைத்து தர கோரிக்கை எழுந்துள்ளது.
எங்களுடைய ஊருக்கு மேற்கு புறத்திலிருந்து, அதாவது க கருப்பராயன் கோவிலிருந்து ஊர் எல்லை வரை ஒரு தார் சாலை வேண்டுமென்று எனக்கு தெரிஞ்ச நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக பல்வேறு அதிகாரிகளிடத்திலும் மாவட்ட ஆட்சியர், உள்ளூர் ஊராட்சி மன்றம் அலுவலகங்களிலும் பொதுமக்கள் சார்பாக சாலை அமைத்து தர வேண்டும் என்று பல முறை மனுக்கள் கொடுத்தோம். இந்த மனுக்கள் கொடுத்து நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலம் கழித்து இப்பொழுது எங்கள் பகுதிக்கு தார் சாலை வருவதாக அதிகாரிகளிடத்திலிருந்து ஆய்வு செய்ய வந்திருக்கிறார்கள். அப்பொழுது எங்களுக்கு தெரியாது. அந்த ஆய்வின் பொழுது பல்வேறு இரண்டு மூன்று இடங்களில் நீர்வழி பாதை இருப்பதை அவர்கள் அந்த ஆய்வில் எடுத்துக்கொள்ளவில்லை. இனி வருங்காலங்கள் மழை ஆரம்பிக்கிறதுனால, கோ கோடை மழை மற்றும் பருவமழை வர்றதுனால இந்த பகுதியில் உடனடியே இந்த தார் சாலை வீணாக போகக்கூடாது. பாலங்கள் அமைச்சு இந்த நாலு இடத்துலையும் கொடுத்தாங்கன்னா இந்த பகுதியில் நாங்கள் நீண்ட நெடிய நாள் எதிர்பார்த்த இந்த போக்குவரத்தை இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த சந்ததிகளும் இதில் அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்குது. அதுக்கு ஒரே க வேண்டுகோள் என்னென்னா, அதிகாரிகள் உடனடியாக அந்த ஆய்வு செய்ததுக்குண்டான அந்த பாலத்தை அமைச்சு கொடுத்து பக்கவாட்டில் இருக்கிற விவசாய விளைநிலங்களும் பாதுகாக்கணும்.